ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்னைக்கே லைவில் சொல்லியிருந்தேன் அண்ணன் பொண்ணு சடங்கு அப்படின்ட்டு. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம் சடங்கு அப்படின்ட்டு. நீங்கள் எந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். புனித நீராட்டு விழா, சரிங்களா? மாமா வந்து சீர்லாம் கொண்டு வந்து அவங்க முறையை அவங்க செய்வாங்க. மாமாவுக்கு வந்துட்டு மேரேஜ் ஆகலை. ரெண்டு மாமா, அண்ணியோட தம்பி ரெண் ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆகலை. அதனால் வந்துட்டு அத்தைங்க முறையில் நான் தான் எல்லாமே செஞ்சேன். வீடியோலே பார்ப்பீங்க. சீரெலாம் கொண்டு வந்துட்டு பொண்ணு கையில் கொடுப்பாங்க.
ரெண்டு மாமி ரெண்டு சைடு வந்து
அதுக்கப்புறம் என்னென்ன முறைலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? வாங்க.
அக்கா அந்த பக்கம் நில்லுங்க, உள்ள வர மாதிரி எடுங்க.
அவன் கொஞ்சம் தள்ளி நி- அவளை தள்ளி விட்டுடு.
அதே மாதிரி உங்கள் ஊரில் எந்த மாதிரி முறை செய்வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு கிராமத்தில் வந்துட்டு நான் இந்த மாதிரி பண்ணுவோம். அதாவது இப்போது ஊர்லேயுமே ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. இதே எடுத்துக்கோங்க, அண்ணி வீட்டு சைடெலாம் அங்கே ஒரு வித்தியாசமாக பண்ணாங்க. அது அங்கே வந்து நாங்கள் தாய் மாமா முறை செய்யணும், அதனால் அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது அதை விடைக்கும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சைட்லேயும் வந்து வித்தியாசமாக பண்ணுவாங்க. சில ஊரில் வந்துட்டு சீர் வந்து நிறைய செய்வாங்க. எங்கள் ஊர் சைடில் அதாவது அவங்கவுங்க வசதியை பொறுத்து அவங்க செய்வாங்க. இதுதான் ஐயர், சரிங்களா? இந்த ஐயர் தான் என்னோடய மேரேஜுக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இப்போது பொண்ணுக்கு செய்ய வேண்டிய முறையை வந்து அத்தங்க முறையில் என்ன செய்ய சொல்லுவாங்க. வித்தியாசமாக இருந்துச்சு. எனக்கே கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைமில். அதனால் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பதட்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு சீர் இந்த இது சடங்குலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமாட்டு வெளியே பாருங்கள். அப்புறமாட்டு சந்தனம் குங்குமம் அதை வச்சு சுற்ற சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கையில் வந்துட்டு தேங்காய் அரிசி அதை வச்சு சுற்ற சொன்னாங்க. அதுக்கப்புறமாட்டு பொரி அதை வந்து வலது பக்கமாக சுற்றி கிழக்க அப்படின்னு சொல்லி நாலு திசையிலையும் போட சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஒவ்வொரு முறையும் கரெக்டாகவே பண்ணிட்டேன். கொஞ்சம் பதட்டத்தோடு தான் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறமாட்டு திருஷ்டி ஆசை வந்து திருஷ்டி கழித்து நெத்தியில் வந்துட்டு பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட். இது வந்து என்னோடய பசங்க, பையன் பொண்ணு. அதுக்கப்புறமாட்டு என் எங்கள் பொண்ணை தனியாக ஒரு பிக்.
எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் இது வந்துட்டு நான், எங்கள் அண்ணி, அண்ணா. இதுதான் ஃபஸ்ட்டு அண்ணா. இது வந்துட்டு தேர்ட் அண்ணா. இது வந்து மூணாவது அண்ணா. இது எங்கள் மூத்த அண்ணா. அப்புறம் இதுதான் எங்கள் பாப்பா, சடங்கு கழிக்கிற பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணு, சரிங்களா? இது என் ஹஸ்பண்டு. இவங்க தான் பொண்ணோட தாய் மாமா. எப்படின்னு சொல்லுங்கள். Okay, bye.